வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC GROUP 4 பொதுத்தமிழ் வினாவிடை. இதுக்கு முன்னாடி 1லேருந்து 50 வரை ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் 51லேருந்து 100 வரை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1. மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆப்ஷன் ஏ 1981. அடுத்து, நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என கவிதை பாடியவர்? Option B Kannadasan. அடுத்து, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடமும் வேண்டும் என பாடியவர்? Option A Bharathidasan. அடுத்து, மரக்கலத்தை குறிக்கும் 4 சொற்களை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் சி களம், வங்கம், புனை, அம்பி. அடுத்து, பிறமொழி சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்களை பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. மீனாட்சி, அங்கையர்கண்ணி, மதுரவசனி, தேன்மொழிப்பாவை, கட்கநேத்ரி, வால்நெடுங்கண்ணி, விசாலாட்சி, நீள்நெடுங்கண்ணி. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து, பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி ஒரு மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். அடுத்து, மாகதம் எனப்படுவது? ஆப்ஷன் சி வித்தாரகவி. அடுத்து, அகத்திணையின் வகைகள். ஆப்ஷன் டி 7. அடுத்து, கரணத்தேர் டேஸ் என பிரியும். ஆப்ஷன் பி கரணத்து கூட்டல் ஏர். அடுத்து, மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. ஆப்ஷன் சி இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை. அடுத்து, மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. ஆப்ஷன் சி குணநலம் சான்றோர் நலனே பிறநலம். அடுத்து, பகுபதத்தில் குறைந்தளவு இருக்க வேண்டிய உறுப்புகள். ஆப்ஷன் சி பகுதி விகுதி.
அடுத்து உருவேனில் இலக்கண குறிப்பு யாது? ஆப்ஷன் பி உரிச்சொற்றொடர். அடுத்து இறை செப்பு என்பன கீழ்கண்ட எச்சொல்லுக்கு வழங்கும் வேறு பெயர்கள். ஆப்ஷன் சி விடை. அடுத்து கீழ்காணும் தொடரில் சரியான விடையை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி யானையின் கண்கள் சிறியன. அடுத்து ஓடையில் யானையும் யானை டேஸும் நின்றன. ஆப்ஷன் ஏ யானை கன்று. அடுத்து ரெஃப்ரிஜிரேட்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் பி குளிரூட்டும் பெட்டி. அடுத்து கோ இச்சொல்லின் உரிய பொருளை கண்டறிக. ஆப்ஷன் ஏ அரசன். அடுத்து உவமை விளக்கும் பொருளை கண்டறிந்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அத்தி பூத்தது போல அரிய செயல், உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை, ஆற்றில் கரைத்த புலி பயனில்லை, இடி விழுந்த மரம் போல வேதனை. அடுத்து அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் இவ்வரிகள் இடம்பெற்ற நூலின் பெயர். Option B Thiruvasagam. அடுத்து கேளல் என்பதன் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் டி பன்றி. அடுத்து பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி விடை எழுது. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. திருஞான சம்பந்தர் சீர்காழி, திருநாவுக்கரசர் திருவாமூர், சுந்தரர் திருவெண்ணெய்நல்லூர், மாணிக்கவாசகர் திருவாதவூர். அடுத்து கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? Option C Kurunthogai. அடுத்து தேம்பாவணி எத்தனை காண்டங்களை உடையது? ஆப்ஷன் பி 3. அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. ஆப்ஷன் சி கோதில் பசு. அடுத்து பொருத்துக, பொருளறிந்து பொருத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. நயனம் கண்கள், இந்து நிலவு, முறுவல் புன்னகை, அல் இருள்.
அடுத்து நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? ஆப்ஷன் ஏ பன்னாடு தந்த மாறன் வழுதி. அடுத்து உரிய பொருளை தேர்ந்தெழுதுக. புரிசை. ஆப்ஷன் சி மதில். அடுத்து சரியான பொருளை தேர்ந்தெடுக்க. உருமு. ஆப்ஷன் பி இடி. அடுத்து குலசேகர ஆழ்வார் இயற்றிய நூல் எது? ஆப்ஷன் பி நாலாயிர திவ்ய பிரபந்தம். அடுத்து கள்ளவேடம் புனையாதே பல கங்கையில் உன்கடம் நனையாதே இதில் கடம் என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ உடம்பு. அடுத்து திருஞான சம்பந்தருக்கு தொடர்பில்லாத தொடரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் டி அப்பூதியடிகளின் மூத்த மகளை உயிர் பெறச் செய்தார். அடுத்து உமறுப்புலவர் பாடிய முதுமொழி மாலை என்ற நூலில் உள்ள பாக்கள். ஆப்ஷன் சி 80 பாக்கள். அடுத்து சாலை இளந்திரையன் தமிழக அரசின் பாவேந்தர் விருது பெற்ற ஆண்டு எது? ஆப்ஷன் பி 1991. அடுத்து நந்திக்கலம்பகம் யார் மீது பாடப்பெற்றது? ஆப்ஷன் சி மூன்றாம் நந்திவர்மன். அடுத்து எட்டுத்தொகை நூல்களுள் முதலாவதாக அமைந்த நூல். Option B Natrinai. அடுத்து சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப் பெற்றவர் யார்? Option B Kambar. அடுத்து சரியான தொடரை கண்டறிக. இரட்டை காப்பியம் என்பன. ஆப்ஷன் சி சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அடுத்து வெள்ளிப்பிடி அருவா ஏ விடலை பிள்ளை கை அருவா சொல்லியடிச்சு அருவா எப்பாடல் வகையை சார்ந்தது? ஆப்ஷன் ஏ தொழிற்பாடல். அடுத்து யாமறிந்த புலவரிலே இளங்கோவை போல் என இளங்கோவை புகழ்ந்து பாடியவர் யார்? Option C Bharathiyar. அடுத்து தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் தேசிய சமுதாய நாடகம் எது? ஆப்ஷன் ஏ கதரின் வெற்றி.
அடுத்து படித்து புரிந்து சரியான விடையை தேர்ந்தெடு. 1. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே. நீ தேட வேண்டுவது தொண்டு, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும். ஆப்ஷன் பி மூவா எழுதிய கடித வரிகள். அடுத்து வட்டமேசை மாநாடு நடந்த ஆண்டு. ஆப்ஷன் சி 1930. அடுத்து பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர். Option B Udumalai Narayanakavi. அடுத்து பொறுத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. எட்வர்ட் my bridge ஓடும் குதிரையை வைத்து இயக்கப்படம். எடிசன் ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி. ஈஸ்ட்மன் படசுருள். பிரான்சிஸ் சென்கின்சு இயக்கப்படம். அடுத்து பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் ஏ 8/5/1974. அடுத்து தமிழர் புலம்பெயர காரணங்கள். ஆப்ஷன் டி வாணிகம் வேலைவாய்ப்பு. அடுத்து முதன் முதலில் இயக்கப்படமாக எடுக்கப்பட்ட விலங்கு. ஆப்ஷன் ஏ குதிரை. அடுத்து பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் டேஷ் வகைப்படும். ஆப்ஷன் ஏ 2. அடுத்து இந்தியாவில் மட்டுமல்லாமல் டேஷ் ஆகிய நாடுகளில் குடியரசுத் தலைவர்களாகவும் தமிழர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என்பது தமிழினத்துக்கு பெருமை சேர்க்கிறது. Option B Singapore, Mauritius. Okay friends, இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் வீடியோக்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.